நிறைய நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும் ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆணை வரும் வரையிலும் அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வேக்க போகிறது நாடே அங்க போகிறது ஏன் சொன்னால் இவரை வெல்வதற்கு இனி தவறத்திலே நாமக்கல்ல நடைபெறும் நிகழ்ச்சியில் பெரிய கட்சி நம்மிடத்திலே வந்துவிட்டது அங்கே கொடி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள் பிள்ளையாம் சொல்லி போட்டு விட்டார் என்று சொன்னார்கள் இப்போது பிள்ளை ஆப் சொல்லி அல்ல வேறு சொல்லி போடப்பட்டிருக்கிறதுக்கு கனவு பண்டம் ஆகு இதை முதுகை ஏறி சவாரி செய்யலாம் பெற்றவர்கள் கனவு பண்டம் ஆனால் மக்களாக இருக்கிறவங்க சக்தி விஜய் அவர்களின் தமிழ்நாட்டுடைய முதல்வற்றை அரசு யாரை தடை ஊற்றி இருக்க முடியாது இந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு பிறகு கொங்கு மனமே இயக்கப்போட்டிருந்த வரலாற்றைக்கு சொந்தக்காக நீங்கள் வரலாற்றை படைக்கக்கூடியவர் நீங்கள் ஒரே ஒளி உழைப்பு அவருக்கு எவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் இது மூன்று லட்சம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது வர வரக்கூடாது

ஒரு ஒருமனதோடு என்றைக்கும் ஒரு வாக்களை சிந்தாமச்சதாமல் வாக்கில் அளித்திருக்கிறீர்கள் நிறைய பேர்களை நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும் ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆணை வரும் வரையிலும் அந்த சின்னத்தை பார்த்ததற்கு நானே நாளே போகிறது நானே அஞ்ச போகிறது ஏன்னு சொன்னால் இவள் வெல்வதற்கு